சமூக வலைதளமான பேஸ்புக்கை வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் ஷேர் செய்யவும் தகவல்களை அறிந்து கொள்ளவும் தான் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் கேரளாவை சேர்ந்த ஜோதி என்ற பெண் பேஸ்புக் தளத்தை மேட்ரிமோனி தளமாக பயன்படுத்தியுள்ளது வைரலாகியிருக்கு. மாலப்புரத்தில் வசித்து வரும் ஜோதி என்பவர் தனது பேஸ்புக் பக்கத்தில் என்ன பதிவிட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். என்னுடைய பெயர் ஜோதி, வயது 28, எனக்கு பெற்றோர் கிடையாது. ஃபேஷன் டிசைனிங் படித்து முடித்துள்ள எனக்கு நல்ல வாழ்க்கை துணை வேண்டும். நண்பர்களே, உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரேனும் இருந்தால் என்னை தொடர்பு கொண்டு தெரியப்படுத்துங்கள். ஜோதிடம், சாதி இவைகளை நான் பார்ப்பதில்லை என்று பதிவிட்டிருக்காங்க. இதனுடன் தனது அண்ணன் மற்றும் சகோதரி ஆகியோரின் படிப்பு, அவர்கள் படிக்கும் வேலையும் குறிப்பிட்டிருந்தாங்க. ஏப்ரல் 26ஆம் தேதி இவங்க பதிவிட்டிருந்தாங்க. இந்த பதிவானது 6000 ஷேர் பெற்றுள்ளது. மேலும் பேஸ்புக் நிறுவனம் மார்க் ஷீப்பருக்கும் சேர்த்து ஒரு பதிவிட்டிருக்காங்க. அதில் என்னை போன்ற தங்களது வாழ்க்கை துணையை தேடிக்கொள்வதற்கு உதவியாக FB matrimony என்ற வசதியை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இது சரியான வாழ்க்கை துணையை கண்டுபிடிக்க உதவும் என்று கோரியிருக்காங்க. பேஸ்புக்கில் புகைப்படத்தை பதிவிடவே பெண்கள் பயந்து கொண்டிருக்கையில் துணிச்சலாக தனது புகைப்படம் மற்றும் விவரங்களை பதிவிட்டு அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்திருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.